வாகன இறக்குமதிக்கு அனுமதி. முதலில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள். வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கும் போது முதலாவது பொது போக்குவரத்து வாகனங்களுக்கே அனுமதி அளிப்போம் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியா தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் பொழுதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் வாகன தேவைகளை நான்கு வகைகளாக பிரிக்கிறோம். முதலாவதாக பொது போக்குவரத்துக்கான வாகனங்கள், பேருந்து, லொரி போன்றவற்றை குறிக்கும். இரண்டாவது பொது தேவைகளுக்காக மக்களால் பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள், உதாரணமாக மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள் போன்றவற்றை குறிப்பிடலாம். மூன்றாவது வகையாக கார்களை குறிப்பிடலாம். அதாவது அதிலும் சிறிய ரக கார்கள், பெரிய ரக கார்கள் என வகைப்படுத்தலாகும். வாகன இறக்குமதி அனுமதி அளிக்கும் பொழுது முதலாவது பொது போக்குவரத்து வாகனங்களுக்கே அனுமதி அளிப்போம். இரண்டாவது மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளுக்கு அனுமதி வழங்குவோம். மூன்றாவது தெரிவிலேயே கார்களுக்கு அனுமதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.